الحمد لله رب العالمين وأفضل الصلاة وأتم التسليم على نبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. தக்வீமுல் லிஸான் என்ற கிதாபின் பாடத்தொடரிலே இன்று பாபு ஹுரூஃபின் நிதாஇ, நிதாவினுடைய ஹர்ஃபுகளை பற்றிய பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். நிதா என்றால் அழைத்தல் என்று பொருள். யாரை நாம் அழைக்கின்றோமோ அதற்கு முனாதா என்று சொல்லப்படும். உதாரணமாக யா அப்தல்லாஹி, அப்துல்லாவே என்று ஒரு நபரை நாங்கள் அழைக்கின்றோம். இதிலே யா என்பது ஹர்ஃபு நிதா, அப்துல்லாஹி என்பது முனாதா. இவ்வாறு நிதாவுக்கு பிரயோகிக்கப்படக்கூடிய வசனங்கள் உனாதி அப்துல்லாஹி என்ற கருத்தை கொண்டிருப்பதனால் யா என்பது உனாதி என்ற ஃபியாலினுடைய கருத்தின் தானத்தில் இருப்பதாகவும், அப்துல்லாஹி என்ற அந்த சொல் அந்த உனாதியினுடைய மஃஊலினுடைய தானத்தில், நஸ்புடைய தானத்தில் இருப்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே யா அப்தல்லாஹி அல்லது யா ஜெய்து என்று நாம் ஒருவரை அழைத்தால் அது உனாதி அப்தல்லாஹி அல்லது உனாதி ஜெய்தன் என்பதனுடைய கருத்திலே இருக்கின்றது. இந்த பாடத்திலே முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் நான்கு விடயங்களை பற்றி குறிப்பிடுகின்றார்கள். ஒன்று ஹுரூஃபுன் நிதாஇ, நிதாவினுடைய ஹர்ஃபுகள். நிதாவினுடைய ஹர்ஃபுகள் ஐந்து இருக்கின்றன. ஒன்று யா, அயா, ஹயா, ஐ, அல் ஹம்சத்துல் மஃப்தூஹத்து, ஃபத்தஹ் செய்யப்பட்ட ஹம்சா. ஜெய்து என்ற ஒரு நஃபரை யா ஜெய்து, அயா ஜெய்து, ஹயா ஜெய்து, ஐ ஜெய்து, அசைது என்று ஐந்து விதமான நிதாவினுடைய ஹர்ஃபுகளையும் வைத்து பிரயோகிக்க முடியும். இரண்டாவது முனாதா. முனாதாவை பொறுத்தவரையிலே இது நான்கு வகைப்படும். ஒன்று முனாதா முலாஃபாக வருவது. உதாரணமாக யா அப்தல்லாஹி என்பதை போன்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே யா அஹ்லல் கிதாபி என்று கூறுகின்றான். இரண்டாவது ஷிபுஹுல் முலாஃப். ஷிபுஹுல் முலாஃப் என்றால் முலாஃபுக்கு ஒப்பாக்கப்பட்டது. அதாவது முலாஃப் இலைஹி கூறப்படாமல் எவ்வாறு முலாஃபினுடைய கருத்து பூர்த்தியாக மாட்டாதோ அதே போன்று சில வசன நடைகளிலே சில சொற்களினுடைய கருத்து இன்னொரு சொல் இல்லாமல் பூர்த்தியாக மாட்டாது. இங்கே முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் உதாரணத்திற்கு யா லாரிபன் ஜெய்தன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். யா லாரிபன், ஏ அடித்தவனே என்றால் யாருக்கு அடித்தவனே என்பதை சொன்னால்தான் அந்த முழுமையான வசனங்கள் பூர்த்தியாகும். எனவே யா லாரிபன் ஜெய்தன், ஜெய்துக்கு அடித்தவனே என்று ஜெய்தன் என்ற சொல்லை வைத்து இந்த வசனத்தை பூர்த்தியாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு முலாஃப் முலாஃப் இலைஹி கட்டாயம் கூறப்பட வேண்டும் என்பதைப் போல் சில சொற்களினுடைய கருத்தை பூர்த்தியாக்குவதற்காக வேண்டி இன்னொரு சொல்லை கொண்டு வர வேண்டிய நிலை இருக்கின்றது. அவ்வாறானவைகளுக்குத்தான் ஷிபுஹுல் முலாஃப் என்று சொல்கின்றோம். மூன்றாவது நக்கிரா, நக்கிராவான சொல். யா ரஜுலன், ஏ மனிதனே, யா வலதன், ஏ பிள்ளையே என்று அழைக்கக்கூடியதை போன்று. நான்காவது முஃப்ரது மாரிஃபா, அதாவது ஒரு மாரிஃபாவான முஃப்ரதான இஸ்ம், யா ஜெய்து, யா ஹாலிது என்பதை போன்று. இந்த நான்கு வகையான முனாதாக்களிலும் முஃப்ரதை தவிர மற்றவைகள் அனைத்தும் நஸ்பு செய்யப்பட்டதாக இருக்கும். முஃப்ரது மாத்திரம் லம்மின் மீது மப்னியாக்கப்படும். யா அப்தல்லாஹி, அதே போன்று யா லாரிபன் ஜெய்தன், யா ரஜுலன் என்று முலாஃப், ஷிபுஹ் முலாஃப், நக்கிரா ஆகியவைகள் நசுப் செய்யப்பட்டு வரும். முஃப்ரதான இஸ்ம் மாத்திரம் லம்மின் மீது மப்னியாகும். யா ஜெய்து, யா ஆதமு என்பதை போன்று. மூன்றாவதாக முசன்னிஃப் ரஹிமுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது அலிஃப்லாம் சேர்ந்த ஒரு இஸ்மை நாம் நிதாவினுடைய ஹருஃபை வைத்து பிரயோகித்து அழைக்கின்ற பொழுது நேரடியாக அந்த சொல் அலிஃப்லாம் உள்ள இஸ்மிலே வரமாட்டாது. உதாரணமாக ஒரு மனிதனை நாங்கள் அழைக்கின்றோம் அர்ரஜுலு, யாவை அதிலே நுழைவித்து யர்ரஜுலு என்று சொல்லப்படுவதில்லை, இடையிலே ஐயுஹா என்ற சொல்லை சேர்க்க வேண்டும் அந்த சொல் முதக்கராக இருந்தால். எனவே யா ஐயுஹர் ரஜுலு, யா ஐயுஹல் இன்சானு என்று ஐயு என்ற சொல்லை சேர்த்து அழைக்கப்படும். அந்த முனாதா முஅன்னஸாக இருந்தால் ஐயத்துஹா என்ற சொல்லை கொண்டு அழைக்கப்படும். யா ஐயத்துஹல் மர்அத்து, யா ஐயத்துஹன் நஃப்சு என்பதை போன்று. நான்காவது விடயம், முஃப்ரதான முனாதாவான ஒரு சொல்லின் மீது அலிஃப்லாம் இருக்கக்கூடிய ஒரு இஸ்மை அத்துஃப் செய்தால் அதற்கு எவ்வாறு ஏராபு செய்வது என்றால், உதாரணமாக யா ஜெய்து வல் ஹாரிசு, ஜெய்தையும் ஹாரிஸையும் ஒரே நேரத்தில் நாங்கள் அழைக்கின்றோம். இதிலே யா ஹர்ஃபு நிதா, அல் ஜெய்து முனாதா, இந்த மாரிஃபாவான முனாதாவுடன் அலிஃப்லாம் சேர்ந்த அல் ஹாரிசு என்ற சொல்லை அத்துஃப் செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே இரண்டு சொற்களுக்குமே ரஃப செய்யலாம். அதாவது யா ஜெய்து வல் ஹாரிசு என்று சொல்லலாம். அல்லது ஜெய்து என்ற சொல்லினுடைய தானம் நாம் ஏற்கனவே பார்த்ததை போன்று நஸ்புடைய தானம், உனாதி என்ற ஃபியாலுடைய கருத்தை கொண்டுள்ள யாவினுடைய மஃபூலுடைய தானத்திலே இருக்கின்றது, நஸ்புடைய தானத்திலே இருக்கின்றது. எனவே அதை அடிப்படையாக வைத்து யா ஜெய்து வல் ஹாரிச என்றும் சொல்ல முடியும். இது முஃப்ரதான மாரிஃபாவான இஸ்முடன் அலிஃப்லாம் உள்ள ஒரு இஸ்மை அத்துஃப் செய்தால் வரக்கூடிய சட்டம். ஆனால் அந்த அத்துஃப் செய்யப்படக்கூடிய அந்த சொல்லிலே அலிஃப்லாம் இல்லாதிருந்தால் யா ஜெய்து வஹாலிது, யா ஜெய்து வபக்ரு அப்படி இருந்தால் இரண்டுக்கும் ரஃப செய்யலாம். இதுதான் முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் முனாதாவை பற்றி சொல்லக்கூடிய மிக சுருக்கமான விடயம். முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் சொல்வதை பார்ப்போம். பாபு ஹுரூஃபின் நிதாஇ, இது நிதாவினுடைய ஹர்ஃபுகளை பற்றிய பாடம். வஹுரூஃபுன் நிதாஇ, நிதாவினுடைய ஹர்ஃபுகள் ஹம்சத்துன் ஐந்து இருக்கின்றன. யா வ அயா வ ஹயா வ ஐ வல் ஹம்சத்துல் மஃப்தூஹத்து இந்த சொற்களாகும். ஃபஹாதி இல் ஹுரூஃபு, இந்த ஹர்ஃபுகள் மஅனாஹா அவைகளுடைய கருத்து அல் ஃபிஅலு ஃபிஅலாகும், ஃபியாலினுடைய கருத்தை பொதிந்திருக்கின்றன. ஃபஇதா குல்த யா ஜெய்து, யா ஜெய்து என்று நீ சொன்னால் கஅன்னக குல்த உனாதி ஜெய்தன் அவு நதுஊஹு, உனாதி ஜெய்தன் அல்லது நதுஉ ஜெய்தன் என்று நீ சொல்வதைப் போலவாகும். எனவே ஃபமௌதிஉல் முனாதா, இந்த உதாரணத்தை வைத்து பார்க்கும் பொழுது முனாதாவினுடைய தானம் அது இருக்கக்கூடிய இடம் மன்சூபுன் மின் குல்லி வஜிஹின் எல்லா விதத்திலும் நசுப் செய்யப்பட்டதாகவே இருக்கும். தொடர்ந்து கூறுகின்றார்கள், இது ஃபஸ்லுன் ஒரு பாடமாகும். வல் முனாதா அர்பாத்து அல்லுருபின், முனாதா நான்கு வகைப்படும் என்றால் முலாஃபுன் முலாஃபாக இருக்கும். நஹ்வு கௌலிக யா குலாம ஜெய்தின், யா குலாம ஜெய்தின் என்று நீ சொல்வதைப் போன்று. வகால் அல்லாஹு தஆலா யா அஹ்லல் கிதாபி. வஷிபுஹு முலாஃபின், மேலும் ஷிபுஹு முலாஃபுமாகும். ஷிபுஹு முலாஃப் என்றால் வஹுவ மத்தசல பிஹி ஷைஉன் மின் தமாமி மஅனாஹு, வஹுவ அது மா ஒரு இஸ்மாகும், இத்தசல பிஹி அதனுடன் சேர்ந்து விட்டது, ஷைஉன் ஏதாவது ஒன்று, மின் தமாமி மஅனாஹு அதனுடைய கருத்தை பூர்த்தியாக்குவதற்காக வேண்டி அல்லது அதனுடைய கருத்து பூர்த்தியாகுவதற்காக வேண்டி ஏதாவது ஒன்று அதனுடன் சேர்ந்த ஒரு இஸ்மாகும். அது நஹ்வு கௌலிக்க நீ சொல்வதைப் போலவாகும். யா தாரிபன் ஜெய்தன் வயா ஹசனன் வஜுஹு என்பதைப் போலவாகும். மூன்றாவது வனக்கீரத்துன் நக்கீராவாகும். அது நஹ்வு கௌலிக்க யா ரஜுலன் வயா ராக்கிபன் என்பதை போன்று. வமுஃப்ரது மாரிஃபத்தின் முஃப் மாரிஃபா முஃப்ரதுமாகும். அது நஹ்வு கௌலிக யா ஜெய்து வயா அம்ரு என்பதை போன்று. ஃபல் முஃப்ரது மின்ஹா இவைகளில் முஃப்ரது மப்னியுன் அலல் லம்மி லம்மின் மீது பினா செய்யப்படும். அது நஹ்வு கௌலிக வயா ஆதமுஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னத, இந்த வசனத்தில் யா ஆதமு ஆதமே என்று ஒரு மாரிஃபாவான ஒரு இஸ்மே லம்மின் மீது மப்னியாக்கி பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது. வல் பவாகி எஞ்சியவைகள் அதாவது முலாஃப் ஷிபுஹ் முலாஃப் நக்கிரா இவைகள் மன்சூபத்துன் நஸ்பு செய்யப்பட்டதாகும். ஃபல் முதாஃபு முலாஃப் நஹ்வு கௌலிஹி தஆலா யா உஹ்த ஹாரூன யா உஹ்த ஹாரூன என்ற அல்லாஹ் தாலாவுடைய சொல்லை போலவாகும். கால அல்லாஹு தஆலா யா பனி ஆதம அல்லா தஅபுது ஷைத்தான.
என்பதையும் போலவாகும். அடிப்படையிலே உஹ்து ஹாரூன என்றிருந்தது யா உஹ்த ஹாரூன என்று சொல்வோம். அடுத்த வசனத்திலே பனு ஆதம, ஆதமுடைய பிள்ளைகள், ஆதமுடைய மக்கள் என்பது யா பனி ஆதம் என்று மாறியிருக்கின்றது. நஸ்புடைய நிலையிலே யா சேர்க்கப்பட்டிருக்கின்றது. ஷிபுஹுல் முலாஃபி ஷிபுஹுல் முலாஃப் நஹ்வு கௌலிஹி தஆலா யா ஹஸ்ரத்தன் அலல் இபாதி என்ற அல்லாஹு தாலாவுடைய கூற்றை போலவாகும். இன் ஜஅல்த லர்ஃபல்லதி ஹுவ அலல் இபாதி, அலல் இபாத் என்ற லர்ஃபை நீ வைத்தால் சிலத்தல் ஹஸ்ரதி, அந்த ஹஸ்ரத் என்ற சொல்லுடன் சேர்ந்ததாக அதிலே கருத்து போய் முடியக்கூடியதாக நீ வைத்தால் யா ஹஸ்ரதன் அலல் இபாதி என்ற சொல்லை போலவாகும். ஃபஇன் அல்லக்தஹு பிமஹ்தூஃபின், வேறொரு மஹதூஃபான ஒரு சொல்லை கொண்டு அதனை தொடர்புபடுத்தி வஹுவ மின் சிஃபத்தில் ஹஸ்ரதி அலத் தக்தீரி, அதனை ஹஸ்ரத் என்ற வார்த்தைக்கு சிஃபத்தாக வைத்து வேறொரு சொல்லை கொண்டு நீ தொடர்புபடுத்தினால், அதாவது நேரடியாக அலல் ஐபாதி என்றனுடைய முத்தால்லக் ஹஸ்ரத்துன் என்பதிலே கொடுக்காமல் ஹஸ்ரத்தாக நாம் ஏறாவு செய்வோமாக இருந்தால் ஐ ஹஸ்ரத்தன் பாக்கியத்தன் அலல் ஐபாதி என்று வருமாக இருந்தால் ஃபஹுவ நக்கிரத்துன், அது நக்கிராவாகும். இவ்வாறு வந்தால் இந்த வசனம் ஷிபுல் முலாஃபுக்கு ஆதாரமாக, அதாவது ஷாஹிதாக கொள்ள முடியாது. ஆனால் வல் அவ்வலு அசஹு, முதலாவது தான் அசஹானது. வஹுவ ஐயுஜால அலல் இபாத், அலல் இபாத் என்ற அந்த லர்ஃப் ஜார் மஜ்ரூரை சிலத்தன் லி ஹஸ்ரத்தின், ஹஸ்ரத்தின் என்ற அந்த வார்த்தையுடன் சேர்ந்ததாக அதிலே கருத்து போய் முடியக்கூடியதாக வைப்பதாகும். தொடர்ந்து கூறுகின்றார்கள், வகுல்லுஸ்மின் ஃபீஹில் அலிஃபு வல்லாமு, அலிஃப்லாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்மும் அது நஹ்வுர் ரஜுலி வல் இன்சானி, அர் ரஜுல் அல் இன்சான் என்பதை போலவாகும். லா யஜூசு நிதாஉஹு பியா, யா என்ற நிதாவுடைய ஹர்ஃபை கொண்டு அதனை அழைப்பது கூடாது. இதிலே குல்லுஸ்மின் ஃபீஹில் அலிஃபு வல்லாமு லா யஜூசு நிதா நிதாஉஹு பியா என்ற முபுத்ததா ஹபரான வசனத்துக்கு இடையிலே ஜும்லா முஅத்தரில்லாவாக நஹ்வுர் ரஜுலி வல் இன்சான் என்ற ஒரு ஜும்லா இஸ்மியா முஅத்தரில்லாவாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதை நஹ்வு கௌலிக யர் ரஜுலு எல் இன்சானு என்பதை போன்று இவ்வாறு சொல்லப்பட மாட்டாது. இல்லா இதா ஃபசல்த பைனல் முனாதா வபைன ஹுரூஃபின் நிதாஇ, முனாதாவுக்கும் நிதாவுடைய ஹர்ஃபுகளுக்கும் மத்தியிலே பி ஐயிஹா அவு ஐயத்திஹா, ஐயுஹா அல்லது ஐயத்துஹா என்ற சொல்லை கொண்டு நீ பிரித்தாலே தவிர.
ஃபகுல்த நீ கூறுவாய், யா யா ஐயுஹர் ரஜுலு வயா ஐயுஹல் இன்சானு வயா ஐயத்துஹல் மர்அத்து என்று நீ கூறுவாய். அல்லாஹ் கால் அல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா கூறுகின்றான், யா ஐயுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம் அல்லதி ஹலகக. இந்த வசனத்திலே யா ஐயுஹல் இன்சானு என்று முனாதா அலிஃப்லாமுல்ல இஸ்மாக முதக்கராக வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஐயுஹா சேர்க்கப்பட்டிருக்கின்றது. வயா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்துமஇன்னத்து, நஃப்சு என்ற அந்த முன்னஸ் மஜாசியான சொல்லிலே யா நிதாவுடைய ஹர்வை சேர்க்கப்படும் போது ஐயத்துஹா என்ற சொல்லை சேர்க்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து கூறுகின்றார்கள், ஃபஸ்லுன் இது ஒரு பாடமாகும். வைதா அத்தஃப்த அலல் முனாதல் முஃப்ரதி, முஃப்ரதான முனாதாவின் மீது அத்துஃப் செய்தால், இஸ்மன் ஃபீஹில் அலிஃபு வல்லாமு, அலிஃப்லாம் இருக்கக்கூடிய ஒரு இஸ்மை அத்துஃப் செய்தால், ஃபலக்க உனக்கு கூடும், அன் தர்ஃபஅஹு அதற்கு ரஃபு செய்வது கூடும், ஹம்லன் அலல் லஃப்லி லஃப்லை கவனித்து, யா ஜெய்து என்ற சொல்லிலே லஃப் சொல்லினுடைய லஃப்லிலே லம்மத் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அதுக்கு ரஃபு செய்ய முடியும். தகூலு நீ கூறுவாய், யா ஜெய்து வல் ஹாரிசு பிரஃப்ஹிமா, அவ்விரண்டுக்கும் ரஃபு செய்வதை கொண்டு லம்மு செய்வதை கொண்டு யா ஜெய்து வல் ஹாரிசு என்று சொல்லவும் முடியும். வலக்க மேலும் கூடும், அன் தன்சிபஹு ஹம்லன் அலல் மௌதிஐ, அதனுடைய இடத்தை கவனித்து முனாதாவாக வரக்கூடிய அந்த சொல்லினுடைய இடம் நஸ்பு என்ற அடிப்படையிலே அதற்கு நஸ்பு செய்ய முடியும். ஃபத்தகூலு நீ கூறுவாய், யா ஜெய்து அல் ஹாரிச பினஸ்பில் ஹாரிசி, அல் ஹாரிஸ் என்பதற்கு நஸ்பு செய்வதை கொண்டு யா ஜெய்து அல் ஹாரிச என்று நீ கூறுவாய். லி அன்ன மௌதி அல் முனாதா, ஏனெனில் முனாதாவினுடைய தானம் நஸ்புன் நஸ்பாகும். கால் அல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா கூறுகின்றான், யா ஜிபாலு அவ்விபி மாஹு, யா ஜிபாலு என்று அந்த முனாதாவினுடைய சேர்த்து வத்தைரு என்ற அந்த அலிஃப்லாம் சேர்க்கப்பட்ட இஸ்மே அத்துஃப் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இது பின் நஸ்பி வர் ரஃபை, ரஃபு செய்தும் நஸ்பு செய்தும் அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றான். எனவே யா ஜிபாலு அவ்விபி மாஹு வத்தைரு என்றும் சொல்லலாம், அல்லது யா ஜிபாலு அவ்விபி மாஹு வத்தைர என்றும் சொல்ல முடியும். ஃபஇல்லம் யகுன் ஃபீஹில் அலிஃபு வல்லாமு, அலிஃப்லாம் அதிலே இருக்கவில்லையானால், அத்துஃப் செய்யப்படக்கூடிய அந்த சொல்லிலே அலிஃப்லாம் இல்லாதிருந்தால் ரஃபஅத்தஹு அதுக்கு ரஃபு செய்வாய், அதாவது லம்மு செய்வாய். ஃபகுல்த நீ கூறுவாய், யா ஜெய்து வ அம்ரு என்று நீ கூறுவாய். இது முனாதா நிதா மற்றும் முனாதாவை பற்றிய மிக சுருக்கமான பாடம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.